பல கண்டங்களிலும் பரவி வாழும் பன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். தற்போதைய செய்தியாக செவ்வாய் மற்றும் சனி கிரகங்களில் பன் டிவிக்கு வாசகர் வட்டம் தொடங்கப்பட்டுள்ளது என்ற நல்ல செய்தியோடு இன்றைய என்ன வேணா கேளுங்க நிகழ்ச்சிக்கு நேயர்களை இனிதே வரவேற்கிறேன். திருக்குறளை பிழையின்றி சொல்லக்கூடியவரும் தற்கால அரசியல் ஆளுமையுமான ஐயா சூனா பானா அவர்களை இன்றைய என்ன வேணா கேளுங்க நிகழ்ச்சிக்கு இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆஹா, எத்தகைய பண்பு, எப்பேற்பட்ட அன்பு.
டேய் டேய், ரொம்ப வாசிக்காத.
ஐயா நான் நல்லா இருக்கேங்க ஐயா. அரசியலில் வெற்றிடம் இருக்கிறது என்பதை ஏற்கிறீர்களா? இரு அரசியல் ஆளுமை இல்லாத தமிழகத்தை எப்படி பார்க்கிறீர்கள்?
திராவிடத்தில் வெற்றிடம் என்பதே இல்லை. திராவிடம் இருக்கும் இடமெல்லாம் வெற்றியின் இடம்தான்.
4 ஆண்டு ஆட்சியை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
உலகம் வியக்கிறது, இதனால் எதிர்க்கட்சிகள் வியர்க்கிறது. மகளிர் கொண்டாடும் ஆட்சி, செல்லும் இடமெல்லாம் மக்கள் தரும் ஆரவாரமும் உற்சாகமும் அதுவே இதற்கு சாட்சி. பெரியார், அண்ணா, கலைஞர் இவர்களின் நீட்சியே திராவிட மாடல் ஆட்சி.
பள்ளி வளாகத்திற்குள் மாணவர்கள் கஞ்சாவோடு உலா வருவது, ஆசிரியர்களையே மாணவர்கள் தாக்குவது போன்ற ஒழுக்க சீர்கேடுகளை எப்படி பார்க்குறீங்க சார்?
தம்பி மகேஷ் ஏரியாக்குள்ளார இதெல்லாம் நடக்குதா இல்லையா? ஆ, இல்லையா?
ஐயா, இது எதுவுமே உங்களுக்கு தெரியாதா?
சாரி தம்பி, அவர் மாதிரி தான் நானும்.
சிறை மரணங்கள், படுகொலைகள், பாலியல் வழக்குகள், கிட்னி திருட்டு, நேர்மையான அதிகாரிகள் பழிவாங்கப்படுதல், கோவில்களில் கொள்ளை, இப்படி சட்டம் ஒழுங்கு சிரிப்பாய் சிரிக்கிறதே என எதிர்க்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறாங்களே, அதுக்கு உங்க பதில் என்ன சார்?
தேசிய தனிநபர் வருமானத்திலே தமிழகம் 2வது இடம். ஓரணியில் தமிழகம் என்ற எங்களுடைய திட்டத்திலே சாறை சாறையாக மக்கள் எங்களோடு இணைகிறார்கள். கோயில்களுக்கு குடமுழுக்கு, அதுவும் தமிழிலேயே குடமுழுக்கு செய்து ஆதீனங்கள் கொண்டாடும் அற்புதமான ஆன்மீக புரட்சி ஆட்சி அப்படி என்று யாராலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நடத்தி கொண்டு இருக்கிறோம்.
தேசிய அளவில் தனிநபர் வருமானத்தில் 2வது இடம் ஒரு புறம், கிட்னியை விற்றுத்தான் வாழ வேண்டும் என்ற நிலை மறுபுறம், ஓடிபியை வச்சுக்கிட்டுலாம் நீங்க கட்சியில ஆளை சேர்க்காதீங்க அப்படின்னு நீதிமன்றம் தடை வச்சிருக்கு.
கோவில் கும்பாபிஷேகத்துக்கு மக்களும் பக்தர்களும் காணிக்கை கொடுக்குறாங்க. இதுல உங்க பங்கு எங்க சார் இருக்கு?
தம்பி, நீங்க கீர்த்திகை மில்லன், சாபிநாத் இன்டர்வியூ எல்லாம் நீங்க பார்த்தது இல்லையா?
ஐயா, பல்லு படாமலாம் கேள்வி கேட்ட அனுபவம் இல்லைங்க ஐயா. நீங்க எழுத்தாளர் ஆல்ரெடி ஆகிட்டீங்க. இப்போ வீட்டு அம்மாவும் எழுத்தாளர் ஆகிட்டாங்க. அடுத்து உங்க மகன் எப்போ எழுத போறாருங்க ஐயா?
யாராவது எழுதி கொடுக்கும்போது
இது
அவருடைய சரித்திரத்தை வேறு எவராவது எழுதக்கூடிய வகையில் அவர் உயர்வார் என்ற அர்த்தத்திலே சொன்னேன்.
தமிழகத்தின் மருத்துவ கட்டமைப்பு குறித்த உங்கள் பார்வை என்னவா இருக்கு சார்?
பல கோடி ரூபாய் மதிப்பிலே மருத்துவ கட்டமைப்புகளை வலுப்படுத்தியுள்ளோம். சாதாரண மக்கள், எளிய மக்கள் பயன்பெறும் வகையிலே மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைகளை, ஏன் முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி அவர்கள் பெயரிலேயே மருத்துவமனைகளை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறோம்.
அதாவது சாதாரண மக்கள் மட்டும்தான் அங்க போகணுங்கிறீங்க. வசதி படைத்தவர்கள், அரசு அதிகாரிகள், அமைச்சர் பெருமக்கள், நாடக கோஷ்டி இவங்களுக்கெல்லாம் அங்க இடம் இல்லைன்னு சொல்றீங்க.
நீங்கள் உள்நோக்கத்தோடு பேசுகிறீர்கள்.
தனியார் மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இப்போதான் நீங்க பூரண நலம் பெற்று வீடு திரும்பி இருக்கீங்க. அதுக்கு வாழ்த்துக்கள் சார். அங்க இருக்கும் போதுமே அலுவல் பணி, கட்சி பணி இதையெல்லாம் செய்வது போல வீடியோ எடுத்து அதை கட்சிக்காரங்களுமே பெருசா வைரல் பண்ணியிருக்காங்க. யார் சார் இதுக்கெல்லாம் ஐடியா கொடுக்குறா?
உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள், எதிர்கட்சிகள் தான் இதை நாடகம் என்று பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். நான் எப்பொழுதும் மக்களோடையே இருக்கிறேன். அதனால்தான் உங்களில் ஒருவனாக இருக்கிறேன். இதை மக்களும் அறிவார்கள்.
வள்ளுவரை வைத்து புது புது அர்த்தங்கள் கொடுத்து உரைகள் எழுதி புத்தகங்கள் வெளிவருகிறது, இது எப்படி சார் பாக்குறீங்க?
தலைவர் வழியில் பலர் உரைகள் எழுத வேண்டும். வள்ளுவரை வேறு எவரும் விழுங்கிடா வண்ணம் பல உரைகள் இதுபோல் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசை.
வள்ளுவர் சொல்லாததை சொன்னதாய் திரித்துச் சொல்வது சதி இல்லையா?
குறளோவியம் படைத்தோம், வானுயர வள்ளுவருக்கு சிலை அமைத்தோம், பேருந்துகளிலே குறள்களை பதித்தோம். எங்களால், எங்கள் திராவிட மாடலால் என்றுமே வாழ்கிறது வள்ளுவம்.
கள்ளுண்ணாமை, பிறர்மனை நோக்காமை, இந்த அதிகாரங்கள் எல்லாம் உங்கள் திராவிட மாடலுக்கு நெருடலாக இல்லையா?
இதெல்லாம் இப்போ பாட புத்தகத்தில் இருக்குதா என்ன?
இது மட்டும் இல்ல, கொன்றைவேந்தன், ஆத்திச்சூடி இது எதுவுமே பாட புத்தகத்துல இல்ல. உங்களுக்கும் நெருடல் இல்லாமல் நிகழ்ச்சியின் இறுதி கேள்வியாக 2026 இளைஞர்களுக்கு வழிவிடுவீர்களா?
தந்தை மகற்காற்றும் உதவி, தந்தை இருக்கும்போதே மகனை கோட்டையில் அமரச் செய்தல்.
புரியாதவங்க புரிஞ்சவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படியும் புரியாதவங்க நம்ம பன் டிவியை பார்த்து அறிவை வளர்த்துக்கோங்க.
நன்றி நேர்களே, மீண்டும் ஒரு என்ன வேணா கேளுங்க நிகழ்ச்சியில் சந்திப்போம். 2026 மனதில் வைத்து சிந்திப்போம்.